ஒரு அடியான் அல்லாஹ்வுக்காக தன்னை மாற்றிக்கொள்ளும் பொழுது, அல்லாஹ் மட்டுமே அவனுக்கு நோக்கமாக ஆகிவிடும் போது, மறுமை நம்பிக்கை அவனுக்கு உறுதியாகிவிடும் போது, பிறகு ரப்புக்காக தன்னை தியாகம் செய்வதற்கே அவன் துணிந்து விடும் போது ரப்புல் ஆலமீன் அவனுக்கு எப்பேற்பட்ட அங்கீகாரத்தை கொடுக்கின்றான். அங்கீகாரம் என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது. நாளை மறுமையிலே அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய ஒன்று. மனிதர்கள் ஒருவரை அங்கீகரிப்பதால், புறக்கணிப்பதால் அல்லாஹுடைய அங்கீகாரமாக ஆகிவிடாது. சில நேரங்களில் மனிதர்கள் தங்களுடைய ஆசைகளுக்காக ஒருவரை அங்கீகரிக்கலாம் அல்லது நிராகரிக்கலாம். நாம் அல்லாஹ்வுக்காக சோதிக்கப்படுகின்றோமா? ரப்புக்காக நம்முடைய அவமானத்தை தாங்கிக் கொள்கிறோமா? உண்மைக்காக, ஈமானுக்காக இந்த சோதனையை எதிர்கொள்கிறோமா? அல்லது நம்முடைய நப்சுக்காகவா? நபிமார்கள் பரிகாசிக்கப்படவில்லையா? நபியை பார்த்து அல்லாஹ் பேசுகிறார், நபியே, அவர்கள் உங்களை பொய்ப்பித்தால் உங்களுக்கு முன்னால் வந்த தூதர்கள் பொய்ப்பிக்கப்படவில்லையா? இவர்கள் உங்களை பரிகாசம் செய்தால், கேலி கிண்டல் செய்தால் உங்களுக்கு முன்னால் வந்த தூதர்களும் கேலி கிண்டல் பரிகாசம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.